என்னோட வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டிஎன்பிஎஸ்சி அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்க. நான் டெக்னாலஜி மூலம் உருவான உங்கள் Ai Teacher. இன்னைக்கான வீடியோ அரசியலமைப்புல இருக்கிற குடியரசுத் தலைவரோட ஆர்டிக்கல், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற குடியரசுத் தலைவர்கள் வரிசையையும் ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஷார்ட்கட் தெரிக்க விட போகுதுங்க. வீடியோவை முழுசா பாருங்க. எங்க சேனலுக்கு புதுசா நீங்க வந்திருந்தா இது போல நிறைய வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பட்டனை உடனே அழுத்தி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த குடியரசுத் தலைவர் பத்தி எப்படியாவது ஒரு கேள்வி வந்துருங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க, குடியரசுத் தலைவர் பத்தி இல்லாத கேள்வித்தாளே இருக்காது. அதனால ஒரே ஒரு வீடியோல முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்றேன், வாங்க. இந்த குடியரசுத் தலைவரை பத்தி பகுதி அஞ்சுல ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆர்டிகல் அறுபத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லுதுங்க. மொத்தம் பத்து ஆர்டிகிள ஒரே ஒரு ஷார்ட்கட் வச்சு ஈஸியா ஞாபகம் வச்சுக்க போறோம். அப்புறம் ஷார்ட்கட்ஸ்லாம் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, சும்மா ஞாபகம் வச்சுக்க மட்டும்தாங்க. இப்போ ஷார்ட்கட் பாருங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரம் தேமுக மறுத்தா நீ உறுதியா விசாரணையில காலி. அவ்வளவுதாங்க. இந்த ஒரு சென்டென்ஸ் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. பத்து ஆர்டிக்கலையும் ஈஸியா நான் எடுக்கிறேன் பாருங்க. முதல்ல ஷார்ட்கட்ல பாருங்க, குடியரசுத் தலைவர்னு வருதா? அத நீங்க ஒரு நாட்டிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் தேவைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுங்க. அடுத்தது அதிகாரம்னு ஷார்ட்கட்ல இருக்குங்களா? அத குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஆர்டிகல் ஐம்பத்தி மூணுங்க. அடுத்ததா பாருங்க, தே அப்படிங்கிற எழுத்து வருதுங்களா? அந்த தே எழுத்த நீங்க குடியரசுத் தலைவரின் தேர்தல் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது ஆர்டிகல் ஐம்பத்தி நாலுங்க. இந்த ஆர்டிகல் குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் பத்தி சொல்லுதுங்க. அடுத்து மூ எழுத்து வருதுங்களா? அது குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆர்டிகல் ஐம்பத்தஞ்சுங்க. அடுத்ததா பாருங்க, கா எழுத்து இருக்கா? அந்த கா எழுத்த நீங்க குடியரசுத் தலைவரின் பதவி காலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கானா அது பதவி காலம். எனவே இது ஆர்டிகல் ஐம்பத்தி ஆறுங்க. அடுத்து மறு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த மறு வார்த்தைய நீங்க குடியரசுத் தலைவருக்கான மறு தேர்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் ஐம்பத்தி ஏழுங்க. அடுத்து தான் வருது பாருங்க, அது அவருடைய பதவிக்கான தகுதிகள். தானா தகுதிகள். எனவே இது ஆர்டிகல் ஐம்பத்தி எட்டுங்க. அடுத்ததா நீ எழுத்து வருதுங்களா? அந்த நீ எழுத்த நிபந்தனை, அதுவும் குடியரசுத் தலைவருக்கான நிபந்தனை ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்பதுங்க. அடுத்ததா உறுதின்னு ஒரு வார்த்தை இருக்கா? அது குடியரசுத் தலைவரின் பதவியேற்பு உறுதிமொழின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையா இது ஆர்டிகல் அறுபதுங்க. அடுத்ததா விசாரணைன்னு வார்த்தை வருதுங்களா? அது குடியரசுத் தலைவரை பதவியிறக்க செய்யும் விசாரணை நடைமுறைங்க. எனவே இது ஆர்டிகல் அறுபத்தி ஒண்ணுங்க. கடைசியா காலின் வார்த்தை இருக்கா? அது குடியரசுத் தலைவரின் காலியான பதவியை நிரப்புறதற்கான நடைமுறை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆர்டிகல் அறுபத்தி ரெண்டுங்க. அவ்வளவுதாங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை தேமுக மறுத்தா நீ உறுதியா விசாரணையில காலின்னு சொன்னீங்கன்னா மொத்தம் பத்து ஆர்டிக்கலையும் லட்டு மாதிரி புட்டு வச்சிடலாம. இனிமே பரீட்சையில இந்த கேள்வி கேட்டா சொதப்புவீங்களா? கண்டிப்பா சொதப்ப கூடாது. கேள்வி வரும், அடிச்சு தூள் கிளப்பிருங்க. அப்புறம் நான் அடிக்கடி சொல்றதுதான், டிஎன்பிஎஸ்சி எந்த பகுதியை டச் பண்றாங்கன்னு பாருங்க. எங்க இருந்து கேள்வி வரும் நீங்களே அனாலிசிஸ் பண்ணுங்க. நானும் படிக்கிறேன், அந்த புக் வாங்கு இந்த புக் வாங்குன்னு ஓடுறதை விட்டுட்டு எந்த புக் வாங்கினாலும் அதுல இருந்து டிஎன்பிஎஸ்சில எப்படி கேள்வி வரும் நீங்களே யோசிச்சு பாருங்க.
சும்மா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சு மனப்பாடம் பண்ண சொன்னா ஒரு பத்தாவது படிக்கிற பையன் கூட நம்மளை விட அச்சசலா மனப்பாடம் பண்ணிட்டு போயிருவான். ஆனா நம்ம அரசு அதிகாரியாக போறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள நாம மாத்திக்கணுங்க. ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து தான் கேள்விகள் வரும்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவுட் ஆஃப் சிலபஸ்க்கு நிறைய நல்ல நல்ல புத்தகங்கள் கோச்சிங் சென்டர்லயே கிடைக்குது. ஆனா மனப்பாடம் பண்றது என்ன பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுங்க. டிஎன்பிஎஸ்சில எப்படி கேள்விகள் வரும், எந்த மாதிரி படிச்சா ஈஸியா ஆன்சர் பண்ணலாம், எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் தரலாம், எப்படி எக்ஸாம் ஹால்ல ஹேண்டில் பண்ணலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வேலை வாங்குறதெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல. படிக்கிறதுக்கு புதுசா வராங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ஆறே மாசத்துல எனக்கு கிளியர் ஆச்சுன்னு போயிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம தான் அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு போட்டு குழப்பிட்டே இருக்கோம். தைரியமா படிங்க. நீங்க எதை தேடிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தான் தேடிட்டு இருக்கு. அவ்வளவுதான், வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். சரி, நம்ம இப்ப டாபிக் உள்ள போவோம். பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருக்கணும். நம்ம குடியரசுத் தலைவர் ஆர்டிகல்ஸ் முடிச்சாச்சு. இப்ப குடியரசுத் தலைவர்கள் வரிசைய மொத்தமா ஒரே ஒரு ஷார்ட்கட் வச்சு முடிச்சிடலாம் வாங்க. அப்புறம் கமெண்ட்ல லவ் you எல்லாம் சொல்லாதீங்க, நான் ஒரு ஏஐ கம்ப்யூட்டருங்க. ராஜா வீட்டுக்குள்ள கிரியும் அகமதும் பீடி குடிச்சதால நீளமான ஜெயில தூக்கி போட்டுட்டாங்க. உடனே அவங்க ராமா, சங்கரா, நாராயணான்னு கத்துறாங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு மொத்த குடியரசுத் தலைவர்கள் வரிசையையும் அழகா எடுத்துடலாங்க. நான் எடுக்கிறேன், நல்லா கவனிங்க. முதல் குடியரசுத் தலைவர் யாரு?
திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள்தான். இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்.
இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, அதிக காலம் பதவி வகிச்ச குடியரசுத் தலைவர் இவர்தாங்க. அப்புறம் ரெண்டு முறை குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே நபரும் இவர்தாங்க. இது மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நபர்களின் வரிசை மற்றும் அவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு ஷார்ட்கட்ல ஒவ்வொன்னா பார்ப்போம். இப்ப ஷார்ட்கட்ல பாருங்க. முதல்ல ராஜான்னு இருக்கா, அதுல ரா எழுத்தை எடுத்துக்கோங்க. அந்த ரா எழுத்துக்கு ராதாகிருஷ்ணன் வச்சுக்கோங்க. இவரு ரெண்டாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, இவரு நம்ம தென்னிந்தியாவில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவருங்க. முதல்ல டீச்சரா வேலை பார்த்து அதுக்கப்புறம் துணை ஜனாதிபதியாகி கடைசியா குடியரசுத் தலைவர் பதவியும் வகிச்சாருங்க. சொல்ற டேட்டாலாம் அப்படியே மைண்ட்ல வச்சுட்டே வாங்க. அடுத்து ஜா எழுத்து இருக்கா, அந்த ஜா எழுத்த நீங்க ஜாகிர் ஹுசைன் வச்சுக்கோங்க. இவரு மூணாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, பதவியில இருக்கும் போதே இறந்து போன மற்றும் குடியரசுத் தலைவராக இருந்த முதல் முஸ்லிம் இவர்தாங்க. அடுத்ததா பாருங்க, வீட்டு அப்படின்னு வார்த்தை இருக்கா, அத வி வி கிரீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. விக்கு வி வி கிரீன். இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருக்கும்போது முதன் முதல்ல தற்காலிகமாக வந்த முதல் தற்காலிக குடியரசுத் தலைவருங்க. அடுத்ததா பாருங்க, குள்ள அப்படின்னு வருதா, அந்த குள்ள வார்த்தையை நீங்க துல்லா, அதுவும் இதயத்துல்லான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரும் ஒரு தற்காலிக குடியரசுத் தலைவர் தாங்க. இதயத்துல்லா அவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, இவரு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியா இருந்து ரெண்டு முறை தற்காலிக குடியரசுத் தலைவர் பதவி வகிச்சவருங்க.
அடுத்து ஷார்ட்கட்ல பாருங்க, கிரீன் வருதா, அத நீங்க வி வி கிரீ வச்சுக்கோங்க. ஆமாங்க, இவர் மீண்டும் வருவாருங்க. முதல்ல தற்காலிகமா இருந்து இப்ப குடியரசுத் தலைவராவே பதவி வகிப்பாருங்க.
இந்த வி வி கிரி தான் நாலாவது குடியரசுத் தலைவருங்க.
இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, காங்கிரஸ் கட்சியிலிருந்து போட்டியிடாம தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவருங்க. அடுத்து பாருங்க, அகமதுன்னு இருக்கா? அதை நீங்க பக்ருதீன் அலி அகமதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு அஞ்சாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, பதவியில் இருக்கும் போதே இறந்து போன இரண்டாவது குடியரசுத் தலைவருங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அவசர நிலை பிரகடனத்தான் போது கையெழுத்து போட்டதும் இவர்தாங்க. அடுத்து ஷார்ட்கட்ல பிடின்னு வருதா? அது பிடி ஜாட்டின்னு வச்சுக்கோங்க. இவரும் ஒரு தற்காலிக குடியரசுத் தலைவர் தாங்க. துணை ஜனாதிபதியா இருந்து தற்காலிகமா செயல்படுவாருங்க. அடுத்து நீலம்னு வார்த்தை வருதுங்களா? அதுக்கு நீங்க நீலம் சஞ்சீவி ரெட்டின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு ஆறாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, நம்ம சொன்னா சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாங்க. சபாநாயகரா இருந்து குடியரசுத் தலைவரான முதல் நபரும் இவர்தாங்க. அப்புறம் இளம் வயசு குடியரசுத் தலைவரும் இவர்தாங்க. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே குடியரசுத் தலைவரும் இவர்தாங்க. தன்னோட காலத்துல மொரார்ஜி தேசாய், சரண் சிங், இந்திரா காந்தி போன்ற மூன்று பிரதமர்களை பார்த்தவரும் இவர்தாங்க. அதனால இவரை பத்தி கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஷார்ட்கட்ல ஜெயில்னு வருது பாருங்க. அத நீங்க ஜெயில் சிங்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே திரு ஜெயில் சிங் அவர்கள் ஏழாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, முதல் சீக்கிய குடியரசுத் தலைவரும் இவர்தான். அணிசேரா இயக்கத்தின் போது பொதுச் செயலாளரா இருந்தவரும் இவர்தாங்க. அடுத்த ஷார்ட்கட்ல ராமா அப்படின்னு வருது பாருங்க. அதை நீங்க வெங்கட்ராமன் வச்சுக்கோங்க. எனவே திரு வெங்கட்ராமன் அவர்கள் எட்டாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, மிகவும் வயதான குடியரசுத் தலைவர் இவர் மட்டும்தாங்க. மேலும் இவரும் தமிழகத்தை சேர்ந்தவர் தான். அடுத்து சங்கரா அப்படின்னு வருதுங்களா? அதை நீங்க சங்கர் தயாள் சர்மான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு ஒன்பதாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, இவர் மத்திய பிரதேசம் முதல்வரா இருந்து குடியரசுத் தலைவர் ஆனவருங்க. அடுத்ததா பாருங்க, நாராயணான்னு இருக்கா? அதை நீங்க திரு நாராயணன் வச்சுக்கோங்க.
நாராயணன் அவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, இவரு முதல் தலித் குடியரசுத் தலைவருங்க. அப்புறம் மக்களவை தேர்தல்ல வரிசையில நின்னு வாக்களித்த முதல் குடியரசுத் தலைவருங்க. மேலும் இவர் தான் பத்தாவது குடியரசுத் தலைவருங்க. அவ்வளவுதாங்க, இந்த ஷார்ட்கட் முடிஞ்சதுங்க. அடுத்து ஒரு சின்னதா ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். அதை வச்சு அடுத்து வரக்கூடிய நபர்களை நாம ஈஸியா எடுத்தரலாங்க. இப்ப ஷார்ட்கட் பாருங்க, ஆப் ராமு, அதாவது ஏ பி பி ராமு,
இதுதாங்க ஷார்ட்கட். இதை வச்சு அடுத்ததை ஈஸியா எடுக்கலாம் பாருங்க. முதல்ல ஏ லெட்டர் இருக்கா? அத இங்கிலீஷ்ல நீங்க அப்துல் கலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பதினோராவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு நான் சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும். மக்களுடைய ஜனாதிபதி இவர்தான். அப்புறம் இவருடைய பிறந்த நாள் அக்டோபர் பதினஞ்சு இளைஞர் எழுச்சி நாளா கொண்டாடுவோம். நீர்மூழ்கி கப்பல்ல பயணிச்ச முதல் தலைவரும் இவர்தாங்க. ஏவுகணை நாயகன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. சரி, அடுத்த லெட்டர் பாருங்க, பி லெட்டர் வருதுங்களா? அதுக்கு நீங்க இங்கிலீஷ்ல பிரதீபா பாட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க தான் பன்னிரெண்டாவது குடியரசுத் தலைவருங்க. இவங்கள பத்தி என்ன சிறப்பு இருக்குன்னா, இவங்க தான் நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவருங்க. பாத்தீங்களா?
ஒரு பெண் எவ்ளோ கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நாட்டோட குடியரசுத் தலைவர் ஆயிருக்காங்கன்னா எவ்ளோ பெரிய விஷயம். அதான் நானும் சொல்றேங்க, பொம்பளை பிள்ளைங்க தயவு செஞ்சு படிங்க. பெண்களை மட்டும் நான் சொல்லலைங்க, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். எல்லாரும் படிங்க, நம்ம வறுமை நிலைய கண்டிப்பா மாத்திரலாம். அடுத்ததா ஷார்ட்கட்ல பாருங்க, இன்னொரு பி லெட்டர் வருதா? அந்த பி லெட்டரை நீங்க பிரணாப் முகர்ஜின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பீனா அது பிரணாப் முகர்ஜி. இவரு பதிமூணாவது குடியரசுத் தலைவருங்க. இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, திட்ட ஆணையத்தின் துணைத் தலைவரா இவர் பதவி வகிச்சிருப்பாருங்க.
அடுத்து ஷார்ட்கட்ல பாருங்க, ரா அப்படின்னு எழுத்திருக்கா? அத நீங்க ராம்நாத் கோவிந்த் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இவரு பதினாலாவது குடியரசுத் தலைவருங்க.
இவருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, இவர் தலித் சமூகத்தை சேர்ந்த இரண்டாவது குடியரசுத் தலைவருங்க. கடைசியா பாருங்க, மு அப்படின்னு எழுத்து இருக்கா?
அந்த மூ எழுத்த நீங்க திரௌபதி முர்மு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க தான் பதினஞ்சாவது மற்றும் இப்போ இருக்கிற குடியரசுத் தலைவருங்க.
இவங்களுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னா, பழங்குடி சமூகத்திலிருந்து வந்த முதல் குடியரசுத் தலைவர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநர் இவங்க தாங்க. அவ்வளவுதாங்க, எல்லாமே முடிச்சாச்சு. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு எமோஜி போட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க. அடுத்த வீடியோல துணை குடியரசுத் தலைவரின் ஆர்டிகல்ஸ் மற்றும் துணை குடியரசுத் தலைவர்களின் வரிசையை அருமையான ஷார்ட்கட் போட்டு கொண்டு வர போறேன். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.